அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். வனத்துக்கு ராமனுடன் சென்று அவனுக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து அவனுடன் இருப்பேன் என இலக்குவன் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் 489. வனத்துக்கு யானும் உடன் வந்திடுவேன் என்றவனின் மனம் சொன்ன உடனேயே மலர் மாறி கன்றனவே தனதெண்ணம் அதனை தன் தமையன் உள்ளம் ஒன்றிடவே எனது பணி செய்திருப்பேன் என்றும் உடன் நின்று என்றான். இதுவே அந்த 489வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வனத்துக்கு யானும் உடன் வந்திடுவேன் என்றவனின் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது தமையனான ராமன் தன்னை அழைத்து செல்லாமல் அயோத்தியிலே தான் இருக்குமாறு தன்னை தனியே விட்டுவிட்டு வனம் சென்று விடுவானோ? அவ்வாறு நேர்ந்தால் தமையனுடனேயே எப்போதும் துணையாக இருக்கும் தான் அவனது துணையில்லாமல் எப்படி வாழ்வேன்? அவனுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்யாமல் தான் எவ்வாறு இருப்பேன் என்றவாறு உள்ளத்தினை குழம்ப வைக்கும் கேள்வி, நெஞ்சத்தை வருந்த வைக்கும் கேள்வி இலக்குவனின் உள்ளத்தினுள்ளே எழுந்தது. அவ்வாறான கேள்வி எழுந்த நிலையிலும் தான் உறுதியாக தனது தமையனுடன் வனம் சென்றே ஆக வேண்டும் என்று இலக்குவனின் உள்ளம் உறுதிபட தெரிவித்தது. மனம் சொன்ன உடனேயே மலர் மாறி கன்றனவே. அவ்வாறு அவனது உள்ளமானது உறுதியாக கூறிய உடனேயே மலர்களையே மழையாக பொழியும் மழையின் கன்று என்னும் சாரல் மழையைப் போலவே மலர்களை பொழியும் மெல்லிய சாரல் என்னும் மெல்லிய மழை துளிகளைப் போலவே தனதெண்ணம் அதனை தன் தமையன் உள்ளம் ஒன்றிடவே வனத்துக்கு தனது தமையனாகிய ராமனுடன் தானும் உடன் செல்வேன் என்று தான் கொண்ட அந்த உறுதியான எண்ணத்தை தனது தமையனாகிய ராமனிடம் அத்தமையனின் உள்ளமும் தனது கருத்துக்கு உடன்பட்டு ஏற்றுக்கொள்ளும் வண்ணமாக வனத்துக்கு தானும் தமையனாகிய ராமனுடன் சென்று அத்தமையனுக்கு தான் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்து வருவேன் என்றும், எனது பணி செய்திருப்பேன் என்றும் உடன் நின்று என்றான். என்றென்றும் ராமனுக்கு துணையாகவே நின்று வனவாச தவ வாழ்க்கையில் ராமனுக்கு வேண்டிய காய்கனிகள் போன்ற உணவினை சேகரித்தல், வனவாழ்வில் நேரும் இடர்பாடுகளை சரி செய்தல் போன்ற யாவையும் தனது பணியாக கருதி அவற்றை செவ்வனே செய்து என்றென்றும் ராமனுடனேயே துணையாக நின்று வாழ்வேன் என்று இலக்குவன் கூறினான். இதுவே இந்த 489வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 490வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.